செந்தில் பப்ளிக் பள்ளியில் உணவு திருவிழா கொண்டாட்டம் மற்றும் நன்கொடை நிகழ்ச்சி. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பார்கள். இதனைத் தொடர்ந்து தர்மபுரி அதியமான் கோட்டையில் உள்ள செந்தில் பப்ளிக் பள்ளியில் 4/1/2025 சனிக்கிழமையன்று உணவு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. 6 மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் மிக அழகாக தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். மாணவர்கள் தொழில் மேம்பாட்டு திறனை அறிந்து கொள்வதே இவ்விழாவின் நோக்கமாகும். மேலும் 6/2/2025 வியாழக்கிழமையன்று தர்மபுரியில் உள்ள லக்கியம்பட்டியில் மாற்றுத்திறனாளிகள் பள்ளிக்கு 6 மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளை அழைத்துச் சென்றோம். மேற்கண்ட உணவு திருவிழாவில் மாணவர்கள் செலுத்திய முதலீட்டில் கிடைத்த லாபத் தொகையில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மனம் மகிழும்படி சத்துள்ள உணவுகளும், அழிப்பான், எழுதுகோல், கூர்மையாக்கி அளவுகோல் போன்ற பொருட்களும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணை தலைவர் திருமதி மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர் மற்றும் தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் என பலரும் பங்கு கொண்டு சிறப்பித்தனர்.